யாராச்சும் ஒரு ஆளாச்சு முருக பெருமான் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்கீங்களா? ஏன் கேட்க மாட்டேன்? நீ எப்படின்னே கேட்ப? பெண்கள் பெண்கள்லாம் கேட்டிருக்கமா? கேட்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டின்றனால. முருகர் மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். ஏன்னா ரொம்ப ரொம்ப அறிவானவர், ரொம்ப அழகானவர்ன்றா முள்ள முருகர் மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். ஆனா முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு ரெண்டு மனைவி. ஆனா திருப்புகழ்ல அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? சிறந்த கணவரும் அவர் தானே, சிறந்த கடவுளும் அவர் தானே. ஏன்னா வந்து சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னாங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனை பேர் இருக்கு? ஏன் குறிப்பிட்டு சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னாங்க? எல்லாமே முருகனோட பேர் தானே. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், சரவணன், எத்தனை பேர் இருக்கு அவருக்கு? எதுக்காக குறிப்பிட்டு சுப்பிரமணியன்னு சொன்னாங்க அப்படின்னா, சுப்பிரமணியன்ற பேர் எங்க இருக்கு அப்படின்னா திருச்செந்தூர்ல தான் முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியன்னு பேரு. இந்த திருச்செந்தூருக்குலாம் போனோம் அப்படின்னா பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. அதை அடிச்சு பிடிச்சு வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் இந்த பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலையில கொடுக்குற விபூதியை எடுத்து பூசணும் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது ஐதீகம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. பன்னீர் இலைனா பன்னீர் இலை கிடையாது, அவங்க கொடுக்கக்கூடிய இலையில பன்னிரெண்டு கோடுகள் இருக்குமா. அந்த இலையில இருக்கிற விபூதியை எடுத்து பூசணும் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது ஐதீகம். அதனாலதான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான கடவுள் யார் அப்படின்னா அந்த திருச்செந்தூர் முருகன் தான்.